இந்த உலகமே கண்டு வியக்கிறது. நந்தனார் சரித்திரத்தை இந்த நல்லூர் பெருமானுக்கு
இன்றைய நாளில் ஆலயத்தினுடைய உள்வீதியில் ஒரு சிறப்பான
ஒரு பெரிய அதிசயம். தாழ்ந்தவர் உயர்ந்தவர் என்று யாருமே கிடையாது.
நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தினுடைய 16வது நாள் மாலை திருவிழா இன்றைய நாள். இன்றைய நாளில் வந்து முருகப்பெருமான் வந்து சிங்க வாகனத்தில் வரப்போகின்றார். அதே சமயம் வள்ளி தெய்வானை இருவருமே மகர வாகனத்தில் வரப்போயினோம். இன்றைய நாளில் ஆலயத்தினுடைய உள்வீதியில் ஒரு சிறப்பான விஷயம் இடம்பெறும். ஒரு வரலாற்று நிகழ்வு வந்து இன்றைய நாளில் நல்லூரானோட தொடர்புபடுத்தி காட்சிப்படுத்துவார்கள். பலரும் அறிந்திருப்பீர்கள், இந்த நந்தனார் சொல்லப்படும் 63 நாயன்மார்கள் ஒரு ஆளாக இருக்கக்கூடிய அந்த நந்தனாருடைய சரித்திர வரலாறு இந்த நாளில் ஆலயத்தினுடைய உள்வீதியில் காட்சிப்படுத்தப்படும். அந்த காட்சிகளை வந்து இந்த நாளில் சிறப்பாக இருக்கும். இந்த திருவிழாவில் அந்த காட்சிகளை நாங்கள் பார்க்கலாம். முருகப்பெருமானுடைய அலங்காரங்கள் வித்தியாசமாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் வித்தியாசம் வித்தியாசமான அலங்காரங்களில் வர அந்த முருகப்பெருமான அலங்காரம் எப்படி இருக்குது, இந்த நந்தனாருடைய வரலாறும் நல்லூர்லேயே அது காட்சிப்படுத்தப்படுது என்பது தொடர்பாகவும் இந்த காணொலியூடாக நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அதே சமயம் இந்த நல்லூரை நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த அறங்காவலர்கள் தொடர்பாகவும் ஒரு சிறப்பான விஷயத்தை இன்றைய நாள் இந்த காணொலியூடாக நாங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து இன்றைய நாள் இடம்பெறக்கூடிய இந்த நிகழ்வுகளை பார்ப்போம். வசந்த மண்டப பூஜைகளை நிறைவு செய்து கொண்டு தற்பொழுது சுவாமி வந்து வெளியாலே வரப்போகின்றார். ஆலயத்தினுடைய உள்வீதியை வலம் வரப்போகின்றார். அந்த உள்வீதி வலம் வரும்போது தான் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான நிகழ்வு இந்த இடத்துல வந்து அந்த வரலாற்று நிகழ்வு அரங்கேறப் போகின்றது. ஆலயத்தினுடைய உள்வீதியை சுவாமி தற்பொழுது அங்கே விளம்பர சென்று கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும். நந்தனாருக்குரிய சிறப்பான ஒரு நிகழ்வு தான் இந்த இடத்துல. நந்தனார் என்பப்படுபவர் அந்த 63 நாயன்மார்கள் ஒருவராக இருக்கப்படுவர். அவர் ஒரு நாள் வந்து சிவபெருமானை தரிசிப்பதற்காக ஆலயத்திற்கு சென்ற நேரத்தில் அங்கே வந்து சிவபெருமானை வந்து அந்த நந்தி, முன்னால் இருந்த நந்தியினுடைய உருவம் வந்து மறைத்து கொண்டிருந்தது. அதனால் வந்து சிவபெருமானை வந்து வழிபடாமல் முடியாமல் போயிட்டார். குறிப்பாக அவரை வந்து ஆலயத்துக்கு உள்ளுக்கு அனுமதிக்க மாட்டார்கள். அவர் ஆலயத்தின் வெளியே இருந்து தான் பார்த்திருக்கிறார். அந்த நிகழ்வு தான் இன்றைய இதில் இங்கே காட்ட போயினோம். அப்பொழுது அந்த நந்தி விலகி, அந்த கல் நந்தி விலகி நந்தனாருக்கு வந்து சிவபெருமான் காட்சி கொடுத்தார். அந்த வரலாற்று நிகழ்வு இன்றைய நாளில் இங்கே இடம்பெறும். அங்கே நீங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும். அந்த சிவத்தை சீலை கட்டி அந்த இடம் மறைக்கப்பட்டிருக்கிறது. பழமைக்கு மாறாக வித்தியாசமாக இருக்கக்கூடியதை நீங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும். பழமையாகவே அந்த இடத்துல நாங்கள் முழுமையாக நடராஜ பெருமானை பார்க்கக்கூடியமாக இருக்கும். இப்பொழுது இங்கே அங்கே நீங்கள் பார்க்கலாம், அந்த திரைச்சீலை நீக்கப்படுகின்றது. அங்கே தெரிவது பார்த்தீங்கன்னா தங்க ரிஷப வாகனம், முருகப்பெருமானுடைய தங்க ரிஷப நந்தி வாகனம், தங்க நந்தி அங்கே அந்த இடத்துல இருக்கிறார். அங்கே பின்னாலே முருகப்பெருமான் இருக்கின்றார். முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக வேல்பெருமான் இருக்கின்றார். தற்பொழுது அங்கே எங்களுடைய பிரசன்னா குருக்கள் அவர்கள் பாடல் பாடுவார். எப்படி நந்தனார் பாடல் பாடும் பொழுது அந்த நந்தி வழிவிட்டு அவர் சிவபெருமானை வழிபட்டாரோ அதே போல இந்த இடத்திலேயும் வந்து அங்கே எங்களோட பிரசன்னா குருக்கள் அவர்கள் பாடும் பொழுது அந்த நந்தி விலகி அங்கே தீபாராதனை காட்டப்படுகிற அந்த காட்சியை நாங்கள் பார்க்க முடியும். குறிப்பாக இது தொடர்பான மேலதிகமான விளக்கம் இந்த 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 நாளுக்கான இந்த நந்தனார் வழிபாட்டுக்குரிய இந்த மேலதிகமான விளக்கத்தை நாங்கள் மயூரகிரி குருக்கள் அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம்.
நல்லூரிலே எல்லோரும் வியந்து பாராட்டக்கூடிய முக்கியமான அம்சம் இங்கே இருக்கக்கூடிய அறங்காவலர் மரபு. அந்த அறங்காவலர் மரபு ஒரு 300 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக எந்த விதமான இடையூறும் இல்லாமல் இன்றைய வரைக்கும் வந்து கொண்டிருப்பது என்பது ஒரு பெரிய அதிசயம். அந்த அதிசயங்களிலே ஒன்று அவர்கள் மிக இறுக்கமாக மிக நேர்த்தியாக இருப்பது. இங்கே இருக்கக்கூடிய அந்த ஒலி அமைப்பு, லைட், சவுண்ட், மற்றும் இங்கே இருக்கக்கூடிய அந்த அந்த நேர கட்டுப்பாடு, 1 ரூபா அர்ச்சனை மரபு, இப்படி மிக கிளீனாக இருக்கக்கூடிய திருக்கோயில், மிக இங்கே இருக்கக்கூடிய சேவார்த்திகள் அல்லது இந்த திருத்தொண்டர்கள் எல்லாம் மிக சிறப்பாக பணியாற்றுவது, மிக நேர்த்தியான இந்த கைங்கரியம், எதையுமே ஒத்திகை செய்து மிக சிறப்பாக செய்யக்கூடிய அந்த மரபு, இவைகளெல்லாம் இந்த அறங்காவலர்களால் ஏற்படுத்தப்படுகிற மரபு. அந்த அறங்காவலர்கள் இது தனி திருக்கோயில், அதாவது ஒரு பொது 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 அமைப்புகள் அல்லது பொது நிர்வாகம் ஒன்றை போட்டோ அல்லது அரசு ஒன்று வைத்தோ இந்த கோவிலை நடத்தவில்லை. அவர்கள் குமாரதாச மாப்பாண முதலியார், சயந்தன மாப்பாண முதலியார் என்று அவர்கள் மரபிலே கொண்டாடுகிறார்கள். அப்படி மரபிலே கொண்டாடுவதாலே மிக நேர்த்தியாக இந்த திருக்கோயிலை எந்த விதமான நெருக்கடிகளும் இல்லாமல், எந்த விதமான நீதிமன்றம் அது இது வழக்கு சந்தடி என்ற எதுவுமே இல்லாமல் மிகச்சிறப்பாக நடத்துவதை இந்த உலகமே கண்டு வியக்கிறது நாங்கள் பார்க்கிறோம். அவர்கள் அதற்கு விட அது அவர்கள் மிகவும் அவர்கள் ஆர்கிடெக்சர் படித்தவர்கள், மிக நேர்த்தியாக ஏதாவது புதிதாக செய்ய வேண்டும் என்று வருஷா வருஷம் ஏதாவது புதுது புதிதாக செய்வார்கள். நாங்கள் எதை நினைக்காமல் இருக்கிறோமோ, எப்படி செய்யலாம் என்று நினைக்காமல் இருக்கிறோமோ அதை செய்வார்கள். அது அவர்களுடைய தனித்துவமான அந்த சிந்தனா ஆற்றலையும் காண்பிக்கக்கூடியது. அப்படி ஒன்றுதான் நந்தனார் சரித்திரத்தை இந்த நல்லூர் பெருமானுக்கு காண்பிக்கிறார்கள். எப்படி காண்பிக்கிறார்கள்? நந்தனார் என்பவர் திருநாளை போவார் என்று நாயன்மார்களில் ஒருவராக வருஷப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நாயனார். அவர் ஒரு காலத்திலே சமூக அடுக்குகளின் அடிப்படையிலே சமயத்தின் பேராலே சமயத்தை சொல்லி சமூகத்திலே சிலரை தாழ்த்தி வைத்திருந்தது. அதற்கும் சமயத்துக்கும் நேர சம்பந்தம் இல்லை என்றாலும் சமயத்தை சொல்லி இந்த சமூகம் சிலரை தாழ்த்தி அவர்கள் கோயிலுக்குள்ளே போகக்கூடாது, இன்னென்ன காரியம் பண்ணக்கூடாது, இந்த தெருவிலே தான் இருக்கலாம், இன்னதான் செய்யலாம், இப்படித்தான் உடுப்பு போட வேண்டும், இப்படித்தான் உணவருந்த வேண்டும், இன்ன தொழில் மட்டும்தான் செய்யலாம், இப்படி வகுத்து வைத்திருந்தது. அப்படி வகுக்கப்பட்ட ஒரு சமூகத்தை சார்ந்தவர், தாழ்ந்த சமூகம் அல்ல, தாழ்த்தப்பட்ட சமூகத்திலே பிறந்தவர் நந்தனார். அவர் எப்படி சிதம்பரத்துக்கு போனார், எப்படி அந்த சிதம்பரத்திலே நடராஜ பெருமானை தரிசித்தார், எப்படி அவர் சிதம்பரத்திலே நடராஜ பெருமானை தரிசித்தார் இல்ல, எப்படி சிதம்பரத்திலே இருக்கக்கூடிய சிதம்பரம் என்பது உலகத்தில் இருக்கக்கூடிய சைவர்களுடைய கோயில் என்று அழைக்கப்படுவது. கோயில் என்று சும்மா சொன்னால் அது சிதம்பரத்தை குறிக்கும். அப்போ மற்ற கோயில்களுக்குள்ளேயே போக முடியாத ஒருவர் எப்படி கோயில்களுடைய தலைமை கோயிலாக இருக்கக்கூடிய சிதம்பரத்துக்குள்ளே போனார். சிதம்பரத்துக்குள்ள போனாலும் அப்படி கருவறைக்கு முன்னே போய் நடராஜ பெருமானை பார்த்தார். அப்படி நடராஜ பெருமானை பார்த்தவர் எப்படி கருவறைக்குள்ளேயே போனார் என்று காட்டக்கூடிய ஒரு அற்புதமான விழா, அற்புதமான உற்சவம் இந்த நந்தனார் சரித்திர உற்சவம். அப்படி நடராஜ பெருமானுடைய கருவறைக்குள்ளே போனவர் நடராஜ பெருமானுடைய கலந்த அந்த அதிசயமான விழாவை இங்கே காண்பிக்கிறார்கள். அதன் மூலமாக சொல்லக்கூடியது என்ன என்றால், இங்கே தாழ்ந்தவர் உயர்ந்தவர் என்று யாருமே கிடையாது. அவர் உயர்ந்தவர், இவர் தாழ்ந்தவர் என்றெல்லாம் நாங்கள் நினைத்துக் கொள்ளலாம். நாங்கள் பொருளை வைத்துக் கொண்டு, ஒருவனுடைய பிறப்பை வைத்துக் கொண்டு நினைத்துக் கொள்ளலாம். ஒருவனுடைய அந்தஸ்தை வைத்துக் கொண்டு, ஒருவனுடைய கல்வி அறிவை வைத்துக் கொண்டெல்லாம் நாங்கள் அப்படி முடிவு செய்யலாம். ஆனால் பெருமானை பொறுத்தவரையிலே தாழ்ந்தவர் உயர்ந்தவர் என்று யாருமே கிடையாது. முருகப்பெருமானுடைய இரண்டு பக்கங்களிலும் இரண்டு தேவியர்கள் இருக்கிறார்கள். அவர் ரெண்டு பெண்டாட்டிக்காரன் என்று சொன்னாலும் அந்த ரெண்டு பெண்டாட்டிக்காரனும் ஆறு ரெண்டு பெண்கள் என்று பார்த்தால் ஒருத்தி யார் என்றால் உலகத்திலே இருக்கக்கூடிய சக்கரவர்த்திகள் என்பவர்கள் ஒருவர். இவரோ தேவலோகத்து சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடிய இந்திரன். இந்திரனுடைய வாழ்க்கை காலத்தையும் எங்களுடைய வாழ்க்கை காலத்தையும் எடுத்து பார்த்தால் மிக நீண்டு போயிருக்கும். உங்களுக்கு ஒரு வருஷம் என்பது அவர்களுக்கு ஒரு நாள். ஆக எங்களிடத்தில் ஒரு 100 தலைமுறையை ஒரு தேவர் பார்ப்பார் என்றால் அவருக்கு அவ்வளவு ஆயுள் இருக்கும். 100-200 தலைமுறையை அவர் பார்க்கலாம், இல்லை அதை விட கூடுதலாக பார்ப்பார். அப்படி தேவர்களுக்கு தலைவராக இருக்கக்கூடிய இந்திரன். இந்திரன் தன்னுடைய மகளை கொண்டு போய் முருகப்பெருமானுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கிறார். முருகன் இன்னொரு பெண்ணை காதலிக்கிறார். அவள் யார் என்று சொன்னால் மனிதர்களிடையே தாழ்ந்தவர்களாக கருதப்படுகிற வேடுவர்கள். அவர்கள் படிப்பறிவிலே குறைந்தவர்களாகவும் காடுகளிலே வாழ்பவர்களாகவும் அங்கே வேட்டையாடி அதை வைத்து வாழ்பவர்களாகவும் இருப்பார்கள். அப்படிப்பட்ட வேடுவர்கள் குலத்திலே பிறந்த வள்ளிநாச்சியாரை திருமணம் செய்து பக்கத்திலே வைத்திருக்கிறான். இப்போது என்ன செய்கிறான்? எங்கோ இருக்கக்கூடிய தேவருடைய மகளையும் இங்கே தாழ்ந்து போயிருக்கக்கூடிய மனிதர்களிலேயே தாழ்ந்து போயிருக்கக்கூடிய வேடுவனுடைய மகளையும் சேர்த்து வைத்திருக்கிறான். சேர்த்து திருமணம் செய்து வள்ளி தேவசேனாவோடு காட்சி தருகிறான் என்ற சிறப்பை பார்க்கிறோம். அந்த பெருமான் அப்படியே சமரசம் காட்டக்கூடிய பெருமானுக்கு இப்படி நந்தனாரை உள்வாங்குவது என்பது மிக இலகுவான காரியம் என்பதை காண்பித்துக் கொடுக்கக்கூடிய ஒரு உற்சவத்தை இங்கே அறங்காவலர்கள் தனித்துவமாக நல்லூரிலே செய்கிற காட்சி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம்.
அங்கே அந்த விளக்கம் வந்து பூரணமான ஒரு விளக்கத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள கூடியமாக இருக்கும். இங்கே என்ன இடம்பெறுகிறது என்பது தொடர்பாக பலரும் அறிந்திருக்க மாட்டார்கள். அதற்கான ஒரு முழுமையான விளக்கம் அங்கே நீங்கள் பார்க்கலாம். அங்கே நந்தி விலகுகின்றது. அந்த நந்தி விலகுகின்ற அந்த காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள். மலர்கள் தூவப்படுகின்றது. நந்தனார் பாடல் பாடும் பொழுது நந்தி விலகிய மாதிரி இங்கே பிரசன்னா குருக்கள் பாடல் பாடுகிறார். அங்கே முன்னாலே நந்தனார் போலே ஒருவர் அங்கே உருவகிக்கப்பட்டு அங்கே நிற்கக்கூடிய அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்கிறீர்கள். நந்தி விலகி அங்கே தீபாராதனை காட்டப்பட்டு வேல்பெருமான் இங்கே காட்சி கொடுக்கக்கூடிய அந்த காட்சியை வந்து நீங்கள் இப்பொழுது பார்க்கிறீர்கள்.
அதன் பின்னர் அங்கே அழகாக என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா பொன்னம்பலத்தவா என அங்கே சிவபெருமானுடைய அந்த பாடல் பாடி உள்வீதி வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. இப்படி சுவாமி உள்வீதி வலம் வந்து வழமை போலவே மீண்டும் யாகசாலைக்கு சென்று அங்கே பூஜைகளை நிறைவு செய்து கொண்டு வெளியாலே வரப்போகின்றார். அந்த காட்சிகளை பார்க்கலாம். முருகப்பெருமானுடைய இன்றைய அலங்காரம் எப்படி இருக்கின்றது, எப்படியான அலங்காரத்தில் வருகிறார். இன்றைய தினத்தில் வந்து தலையில் ஒரு கிரீடம் வைத்திருப்பது போல அவருடைய அந்த காட்சி தெரிகின்றது. ஒரு ராஜா தலையிலே வைத்திருக்கக்கூடிய ஒரு மணிமகுடம் போல அங்கே அவருடைய தலையிலே வந்து அந்த கொண்டை பகுதியில வந்து ஒரு மணிமகுடம் அணிவிக்கப்பட்டிருக்கின்றது. அங்கே முருகப்பெருமான் வெளியாலே வந்து கொண்டிருக்கின்றார். அந்த காட்சிகளை நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அங்கே முருகப்பெருமான் வந்து வாகனங்களிலே அமர வைக்கப்பட்டு விட்டார்கள். இங்கே முருகப்பெருமான் அமர்ந்திருக்கக்கூடிய வாகனம் வந்து சிம்ம வாகனம். சிங்க வாகனத்திலே முருகப்பெருமான் அமர்ந்திருக்கிறார். தேவிகள் இருவருமே அருகிலே மகர வாகனம் அல்லது யாழி வாகனம் என்று கூட சொல்லுவார்கள், சொல்லியிருந்தார்கள். அது மகரம் அல்ல ஜாலி என்று சொல்லியிருந்தார்கள். அந்த வாகனத்திலே பார்த்தீங்கன்னா அவர்கள் இருவரும் அங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அந்த காட்சி. தற்பொழுது மூவருமாக ஆலயத்தினுடைய வெளிவீதியை வலம் வரக்கூடிய அந்த காட்சியில வந்து நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
இன்றைய 16ஆம் நாளிலே மூவரும் அங்கே வெளிவீதி வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்க. இன்றைய நாளில் அலங்காரம் வந்து முருகப்பெருமான் ஒரு செம்மஞ்சள் கலந்த ஒரு செவுளணி கலரில் வந்து அங்கே அவர்களுடைய அலங்காரம் இருக்கின்றது. அதே சமயம் முன்னர் நான் சொன்னது போலே அங்கே அந்த கொண்டை பகுதியிலே முருகப்பெருமானுடைய மேல் பகுதியிலே அங்கே அந்த திருவாசியினுடைய மேலே இருக்கக்கூடிய அந்த கொண்டை பகுதியில் ஒரு கிரீடம் இருப்பது போல் அங்கே நீங்கள் பார்க்கலாம். மணிமகுடம் தரித்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ராஜா அங்கே சிம்மத்திலே ஏறி வந்து கொண்டிருக்கக்கூடிய மாதிரி அந்த காட்சி. தங்கவேல் பெருமானை சுற்றி அங்கே தங்க நகைகள் முழுவதுமாக மின்னிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்களா? அவ்வளோத்துக்கு அழகான ஒரு அலங்காரத்தில் அலங்கார கந்தன் நல்லூர் முருகப்பெருமான் தங்கவேல் பெருமான் அங்கே வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியில தான் நீங்கள் பார்க்குறீங்க. நாங்கள் தற்பொழுது இங்கே தெற்கு வாயில் பகுதிக்கு வந்துட்டோம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த காணொலியை தொடர்ச்சியாக பார்ப்பவர்கள் தெற்கு வாயில் பகுதியில் வந்து கந்தர் அனுபூதி இசைக்கப்படும். பிரசன்னா குருக்கள் அவர்களால் கந்தர் அனுபூதி அங்கே பிரசன்னா குருக்களும் தயாராகி தெற்கு வாயில் கோபுரத்தால் அங்கே வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்கள். இந்த இடத்துல இன்றைய நாளில் சிறப்பாக அதை நாங்கள் உணரக்கூடியமாக இருக்கும். நேற்றைய நாளில் எல்லாம் கந்தர் அனுபூதி பாடும் பொழுது கேட்கும் பொழுது இந்த இடத்துல வந்து மெய்சிலிர்த்து விட்டது. அவ்வளவுத்திற்கு அருமையாக தினமும் அவ்வாறு தான் இருக்கும். ஆனால் நேற்றைய நாளில் பாடிய பாடல், அதற்குரிய பொருள், அதற்குரிய விளக்கம் எல்லாமே உண்மையாகவே மெய்சிலிருக்க வைத்தது. முருகனை நேரே முருகனுக்கு முன்னே கொண்டு சேர்க்கும்படியாக அந்த பாடல் எல்லாமே அமைந்திருந்தது. தொடர்ந்து இன்றைய நாளுக்குரிய இந்த கந்தர் அனுபூதி பாடலை நாங்கள் கேட்கலாம்.
அலங்காரா நல்லூரா செவ்வானுருவில் திகழ்வேலவனன்று ஒவ்வாததென உணர்வித்ததுதான் அவ்வாறு அறிவார் அறிகின்றதனால் எவ்வாறொருவர் சிதை விப்பதுவே. செவ்வானுருவில் திகழ்வேலவன் வேலவன் செவ்வானுருவில் திகழ்வேலவன் செக்கச் சிவந்த செவ்வானம் போன்று திகழும் வேலவன் அந்திப் பொழுதில் செக்கச் சிவேலென்று சிவந்து திகழும் வேலவன் செவ்வானம் போன்று வானம் செவ்வானம் போன்று வந்த வேலவன் அன்று எனக்கு உபதேசித்தார். வேலவன் என்றெனக்கு உபதேசித்தான். அந்த உபதேசத்தை நான் எவ்வாறு மற்றவர்களுக்கு எடுத்து உரைப்பது என்று தெரியவில்லையே கந்தா. செக்கச்செவிந்த வானமாக வந்து எனக்கு முன்னமே அன்றொரு நாள் உபதேசம் செய்தாயே, அதை நான் எவ்வாறு விவரிப்பது பிறருக்கு? அது தானாக உணரப்பட வேண்டியது. நீ உணர்த்தியதால் நான் உணர்ந்ததை எவ்வாறு பிறருக்கு எடுத்துரைப்பது முருகா? நீதானே கருணையின் வடிவமாக அன்றொரு நாள் எனக்கு உபதேசித்தாய். அதை எவ்வாறு பிறருக்கு நான் எடுத்துரைப்பேன்? ஒவ்வாதது என உணர்வித்தது அந்த உபதேசத்தை நான் அறிவார், தானாக உணர்வார்களே அன்றி அறிந்து தேடி அறிந்து கொள்வார்களே அன்றி எடுத்துரைத்தாலும் புரியாது, புரிந்து கொள்ள மாட்டார்கள். கந்தா நீயே கருணை கொண்டு அவர்களுக்கும் எடுத்துச் சொல்லு கந்தா. செவ்வான் உருவில் திகழ்வேலவன் என்றொவ்வாதன் உணர்வித்ததுதான் அவ்வாறு அறிவார் அறிகின்றதலால் எவ்வாறு எவ்வாறு ஒருவர்க்கு இசை நிற்பதுவே நான் எவ்வாறு ஒருவர்க்கு இசை நிற்பதுவே கந்தா வேலவா செவ்வானமாக செக்கச் சிவந்து நிற்கின்ற வேலவா அரியின் மேல் வந்து புரிய வைக்காயோ வேலவா கந்தா நல்லை கந்தா உபதேசம் தா.
கடமந்திரமாக கிடக்கு.